mannar மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்த சிந்துஜாவுக்கு நீதி கோரி இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை 9:30 மணியளவில் mannar மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு முன் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. mannar மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் சேவியர் சிவகரன் ஏற்பாடு செய்த குறித்த போராட்டத்தில் நூற்றுக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருப்பு துணியால் தமது வாயை கட்டி கையில் கருப்பு கொடியை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். mannar மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த மாதம் 28ஆம் தேதி சிகிச்சைக்காக வருகை தந்த நிலையில் நோயாளர் விடுதியில் இருந்த வைத்தியர் மற்றும் பணியாளர்களின் அசமந்த போக்கு காரணமாக உயிரிழந்த திருமதி சிந்துஜா மரியராஜன் மரணம் தொடர்பாக ஆரம்பகட்ட விசாரணைகள் நடைபெற்று ஒரு வாரம் கடந்த போதும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டது. வைத்தியசாலையின் பொறுப்பற்ற செயற்பாட்டினால் இறந்தவருக்கு நீதி வேண்டும், இப்படி இன்னொரு கொலை நடைபெறக்கூடாது என்ற கோரிக்கையை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்டு பதாதைகள் ஏந்தியவாறு ஈடுபட்டனர். குறித்த பதாதைகளில் பணத்துக்கு மனித உயிரை விலை பேசலாமா, மருத்துவம் அரசே இலங்கையின் மருத்துவத்துறையை மறுசீரமைப்பு செய், உயிர்காக்கும் வைத்தியர்களே மனிதநேயத்தை மதியுங்கள், மருத்துவத்துறையின் அறம் எங்கே, சிந்துஜாவின் மரணம் இறப்பா கொலையா, நீதி நிழலாடுகிறதா, மாபியாக்களின் கூடாரம் ஆகலாமா வைத்தியத்துறை போன்ற வசனங்கள் எழுதப்பட்டிருந்தது. குறித்த சம்பவத்துடன் குற்றம் சாட்டப்பட்டவர்களை பாதுகாக்க நினைக்கும் மத்திய மற்றும் மாகாண சுகாதார அதிகாரிகளுக்கு போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். எனவே உயிரிழந்த சிந்துஜாவின் மரணத்துக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் எனவும் குறித்த மரணத்துடன் தொடர்புடைய வைத்தியர் உள்ளடங்கலாக அனைவரும் பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்டு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். குறித்த போராட்டத்தில் சிந்துஜாவின் தாய், சிந்துஜாவின் பிள்ளை கலந்து கொண்டதோடு பெண்கள் அமைப்பு, பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், அருட்தந்தையர்களும் கலந்து கொண்டிருந்தனர்.
விடியப்புறம் 2 மணிக்கு அவ வந்தவ. அந்த 2 மணியிலிருந்து அவ இறக்குற வரைக்கும் காலையில வரைக்கும் அவக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கவே இல்லை. அந்த டியூட்டில இருந்த டாக்டரும் அவ வந்து பார்க்கவே இல்லை. அந்த புள்ள நிறைய இரத்தப்பெருக்கு போய் அந்த இரத்தப்பெருக்கினால அவக்கு அநியாயமான ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கு. பெண்கள் என்ற ரீதியில இந்த ஆஸ்பத்திரியில பணிபுரிகிற அவ்வளவு பேரும் தங்களோட கடமையை மறந்து போன்ல விளையாடுறது. நீங்க டியூட்டிக்கு வர்ற நேரம் உங்களோட போன லொக்கர்ல போட்டுட்டு வாங்க. ஏண்டா அந்த மக்களோட உயிரோட விளையாடாதீங்க. இந்த பிள்ளைக்கு நீதி கிடைக்கணும். அந்த பச்சை பாலகனுக்கு நீதி இல்லை.
இந்த சிந்துஜாவின் மரணத்தினை நாங்கள் இலகுவாக ஒரு மருத்துவ தவறோ அல்லது அவருடைய அக்கறை இல்லை காரணமாக இந்த மரணம் ஏற்பட்டது என்று நாங்கள் கூறிவிட முடியாது. உண்மையிலேயே சிந்துஜாவின் மரணமானது ஒரு கொலையாக நாங்கள் பார்க்க வேண்டும்.
இந்த உள்ளக விசாரணையானது எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை இழக்கக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஏனென்று சொன்னால், நிர்வாக ரீதியாக ஒருவர் குற்றமிழைக்கப்பட்டாலோ அல்லது தவறிழைக்கப்பட்டாலோ அவர்கள் முதலாவது செய்யப்படுவது இடைப்பணி நீக்கம். ஆனால் இந்த வைத்தியசாலையினுடைய விசாரணை குழுவானது அவர்கள் இன்னும் பணியிடை நீக்கம் செய்யப்படாது இடமாற்றம் வழங்குவதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இந்த கொலையோடு இந்த நிலைமை முடிவுக்கு வர வேண்டும். இதற்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும். இலங்கை சரித்திரத்தில் மருத்துவர்கள் ஒருபோதும் தண்டிக்கப்படுவதில்லை, இடமாற்றப்படுகிறார். ஒருவன் கொலை செய்தால் அவனை சிறையில் அடைத்து அவனுக்கு மரண தண்டனை வரை கொடுக்கப்படுகிறது. ஆனால் வைத்தியர்கள் கொலை செய்யும் பொழுது, மருத்துவ கவன இனங்களினாலே கொலைகள் ஏற்படும் பொழுது அவர்களுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டு வேறு வைத்தியசாலையில் போய் அந்த கொலைகளை செய்ய அவர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். இந்த நிலைமையை நாங்கள் தொடர்ந்து அனுமதிக்க முடியாது. சிந்துஜாவின் மரணத்தோடு இது முடிவுக்கு கொண்டு வர வேண்டும்.